விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி கமைனி அவர்கள் பல்வேறு போலியான தகவல்களுக்கு பிறகு முதல் தடவையாக பகிரங்கமாக, அதாவது பொதுமக்களோடு ஒன்று கூடியிருக்கிறார். அதற்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தது அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாரிய அளவிலான நோய் நிலைமை ஏற்பட்டுள்ளதாக சில வதந்திகள் பரவின. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் சார்பு தளங்கள் அவற்றை பரவ செய்திருந்தன. அதனைத் தொடர்ந்துதான் அவர் முதன் முதலாக அவை அனைத்துமே போலியானது என்று நிரூபிக்கும் வகையிலே செயற்பட்டிருக்கிறார் அல்லது தோன்றியிருக்கிறார். அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது ஈரானினுடைய லெபனானுக்கான தூதுவர் அவரை சந்தித்திருக்கிறார். ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் லெபனானுடைய தூதுவர் என்று வருகின்ற போது ஈரானினுடைய அரசாங்கத்தினுடைய லெபனானுக்கான உத்தியோகபூர்வ தூதுவர் முஜ்தபா அமானி அவர்களை ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி கமைனி அவர்கள் சந்தித்திருக்கிறார். குறிப்பாக அண்மையிலே இஸ்ரேலினுடைய வழிநடத்தலில் மிகப்பெரிய ஒரு தாக்குதல், பேஜஸ் என்று சொல்வார்கள், அவற்றை பயன்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு தொடர் தாக்குதலை நடாத்தியிருந்தார்கள் லெபனானினுடைய மற்றும் சிரியாவினுடைய உட்புறத்திலே. இதன் காரணமாக ஒன்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள், சிறுவர்கள் உள்ளிட்ட. இந்த தாக்குதலின் போது ஈரானினுடைய லெபனானுக்கான தூதுவரும் சில காயங்களுக்கு உட்பட்டிருந்தார். குறிப்பாக அவருடைய கண்கள் பாதிக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில்தான் இவரை அவர் சந்தித்திருக்கிறார். அந்த காணொலியிலே அவர் கேட்கிறார், உங்களுடைய வலது கண் இப்போது எப்படி இருக்கிறது என்று. அதுக்கு அவர் கூறுகிறார், என்னுடைய வலது கண் இப்போது பகுதி அளவிலே குணமடைந்து வருகிறது என்று சொல்கிறார். பார்வை தெரிகிறது சற்றே என்று சொல்கிறார். தேறி வருகிறேன் என்று சொல்கிறார். இடது கண் எப்படி இருக்கிறது என்று கேட்கிறார். அதற்கு அவர் கூறிப்படுகிறார், இடது கண் சற்றே இப்போதுதான் தெளிவாகிறது என்ற ஒரு கருத்தை அவர் தெரிவிக்கிறார். ஏனென்றால் வலது கண் தான் அவருடைய பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில்தான் ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி கமைனி அவர்கள் அவரை சந்தித்து இந்த கருத்தை கேட்டிருக்கிறார். ஈரானுக்கு அவர் வருகை தந்திருக்கிறார். இந்த நிலையில் இப்போது அவருடைய உடல் நலம் தேறி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்னர் சர்வதேச செய்திகளில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஈரானினுடைய ஆயத்துல்லா அலி கமைனி அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு சில ஆதரவு கொடுக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய இஸ்ரேலினுடைய தளங்கள் சில, அமெரிக்கா இஸ்ரேல் ஆதரவு தளங்கள் சில ஈரானினுடைய ஆன்மீக தலைவருக்கு பல்வேறுபட்ட அவர் தொடர்பில் வதந்திகளையும் போலியான தகவல்களையும் பரவ செய்திருந்தன. இதன் காரணமாக சற்றே ஒரு குழப்ப நிலை ஏற்பட்டது. பொதுவாகவே ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் அவ்வாறு நினைத்த போதெல்லாம் பொதுமக்கள் ஒன்று கூடுகின்ற இடங்களில் தோன்ற மாட்டார். இந்த அனைத்து செயற்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற நோக்கில்தான் அவர் இப்போது பொதுமக்கள் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு பொது வெளிக்கு வந்திருக்கிறார். அந்த சந்தர்ப்பத்தில் தான் அவர் இந்த தகவலை எங்களால் உங்களுக்கு கூறக்கூடிய தகவலை சர்வதேச செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக லெபனானுக்கான தூதுவர் அவருடனான சந்திப்பை தொடர்ந்து அவர் சர்வதேசத்திற்கு கொடுக்கின்ற மறைமுகமான செய்திதான், நான் நலமாக இருக்கிறேன், உங்களுக்கு உதைப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்ற ஒரு செய்தியை தான் அவர் மறைமுகமாக சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் ஈரானினுடைய ஆன்மீக தலைவரை மிகப்பெரிய ஒரு இலக்காக இப்போது இஸ்ரேல் கொண்டிருக்கிறது, அமெரிக்காவும் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் மிக சிம்ம சொற்பனம் என்று தமிழில் ஒரு வார்த்தை சொல்வார்கள். எதிரிகளினுடைய மூக்கறுக்கும் ஒரு போர் வீரன், அல்லது எதிரிகளை சின்னாபின்னப்படுத்துகின்ற ஒரு போர் வீரன், அல்லது எதிரிகளை தன் பார்வையாலேயே ஓடோடு செய்கின்ற ஒரு வீரன், அந்த அனைத்து பெயர்களுக்கும் தகுதியான ஒரு இடத்திலே ஈரானினோட ஆன்மீக தலைவரினுடைய செயற்பாடுகள் இருக்கின்றன. அவருடைய காரசாரமான வார்த்தைகளாக இருக்கட்டும், அல்லது இஸ்ரேலினுடைய மிலேச்சத்தனமான அமெரிக்காவினுடைய அபகீர்த்தி மிக்க செயற்பாடுகளாக இருக்கலாம், இவை அனைத்தையுமே ஒன்று சேர விரட்டுகின்ற தன்மையை அவருடைய செயற்பாடுகளிலே காணக்கூடியதாக இருக்கிறது. சர்வதேச அரங்கிலே பார்த்தோம் என்றால் பலஸ்தீன மக்களுக்கான மிக உறுதுணையாக அவரினுடைய செயற்பாடுகள் இருப்பதை காண்கிறோம். ஹவுதிக்களாக இருக்கட்டும், ஹிஸ்புல்லாக்களாக இருக்கட்டும், ஹமாஸினுடைய விடயங்களாக இருக்கட்டும், இவை அனைத்துக்குமே ஈரான் மிக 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 பக்கபலமாக இருக்கிறது. தன் மீதான அமெரிக்காவினுடைய தடைகளுக்கு மத்தியில், பொருளாதார தடைகளுக்கு மத்தியில், சர்வதேச தடைகளுக்கு மத்தியில் ஈரானினுடைய செயல்பாடு மிக அபரிமிதமானது. அன்பான நேயர்களே, அவர்கள் செயற்படுகின்ற வீதம் காத்திரமானது. உண்மையிலேயே முஸ்லிம் நாடுகள் மிக மும்முரமாக செயற்பட வேண்டிய அந்த விடயத்தானத்தை, அந்த பொறுப்புணர்வை, அந்த தலைமைத்துவத்தை அவர்கள் ஏற்காத விடத்து ஈரான் தன்னாலான முழு பங்களிப்பையும் அவர்களுக்கு நல்குகிறது என்பதனை நாங்கள் மறைப்பதற்கொன்றும் இல்லை. ஏனென்றால் ஈரானினுடைய செயல்பாடு என்பது மிக உறுதுணையாக அமைகிறது என்பது எல்லோரும் ஏற்றுக்கொள்கின்ற விடயம். சில முஸ்லிம் நாட்டினர்களினுடைய தலைவர்களுக்கு வராத அந்த தைரியம், மன உறுதி, அந்த வேலை திறனான தன்மை அனைத்துமே ஒருங்கேற ஒரு சேர இவர்களிடம் காணக்கூடியதாக இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். எனவே இந்த நேரத்திலே அவர்கள் ஏற்கனவே அவர்களுடைய ராஜதந்திர ரீதியான நகர்வுகளை கூட பல்வேறு ச சந்தர்ப்பங்களில் அவர்கள் தங்களுக்கு சவாலாக இருக்கக்கூடிய நேரங்களில் கூட அவர்களினுடைய நிலைகளை அவர்கள் விட்டுக் கொடுக்கவில்லை. இதனால்தான் ஈரான் உலகளாவிய முஸ்லிம்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அன்பை பெற்ற ஒரு நாடாக மாறுகிறது. அவர்களினுடைய கொள்கைகள் வேறுபட்டிருக்கலாம், முஸ்லிம்களினுடைய அக்கீதாவிலிருந்து சற்றே வேறுபடுகின்ற கொள்கைகளாக இருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக அவை அனைத்தையும் விட்டு பார்க்கின்ற போது முஸ்லிம் நாடுகள் முன்னுரிமை பெற வேண்டிய இடத்தில் அவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் செய்கிறார்கள். இறைவனினுடைய நாட்டம் எதுவோ அது நடைபெறும். முயற்சி என்பது நம் பக்கத்தில் இருக்க வேண்டும். அப்போதுதான் வெற்றியோ தோல்வியோ இரண்டில் ஒன்றை கண்டிப்பாக எட்டலாம். அந்த ஒருங்கேற வேண்டிய அந்த தீர்மானம், ஒருங்கே அவர்கள் சேர்த்திருக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் என்பது உலகளாவிய முஸ்லிம்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பை, நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. ஆகவேதான் ஈரான் ஆன்மீக தலைவர் ஆன்ம அதாவது ஆயத்துல்லா அலி கமேனி அவர்களினுடைய பிரசன்னம் என்பது ஒரு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. ஈரானினுடைய ஆயத்துல்லா அலி கமேனி ஆன்மீக தலைவர் அவர்கள் மீதான ஒரு பார்வை எப்போதும் மேற்கொள்ளுக்கு இருந்து கொண்டே இருக்கும்.
அப்படிப்பட்ட உலகத் தலைவர்கள் ஒரு சிலர் தான் இருக்கிறார்கள். அது அவரும் ஒருவர், வடகொரியாவினுடைய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் ஒருவர், ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இன்னும் ஒருவர், சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் இன்னும் ஒருவர், எப்படி பலர் இருக்கிறார்கள். ஏற்கனவே பாகிஸ்தானினுடைய பிரதமர் இம்ரான் கான் முன்னாள் பிரதமர் இருந்தார், அவர் அப்படி ஒருவர். இப்படி பலர் மேற்குலகத்தினுடைய பார்வையில் எப்போதுமே இருந்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் அத்தியாவசிய துரும்புகள் மேற்குலகுக்கான, அதாவது அவர்களை எதிர்த்து நிற்கின்றவர்களிலே. முன்பு இருந்தார் ஃபிடல் காஸ்ட்ரோ, காலஞ்சென்ற கியூபாவினுடைய ஜனாதிபதி, மிக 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 தைரியமான ஒரு போராளி. அதே போல்தான் இன்னும் ஒருவர் இருந்தார், அவர்தான் வெனிசுவேலாவினுடைய முன்னாள் ஜனாதிபதி ஹியூகோ சாவேஸ் அவர்கள், லிபியாவினுடைய முன்னாள் தலைவர் கர்னல் முஅம்மர் அல் கடாஃபி அவர்கள், ஈராக்கினுடைய முன்னாள் தலைவர் சதாம் ஹுசைன் அவர்கள், இப்படி பலர் இருந்தார்கள். இவர்கள் அனைவருமே ஒன்று சேர இருந்த தருணங்களிலே அவர்களை இலக்கு வைத்தார்கள். பல்வேறு சந்தர்ப்பங்களில் அவர்கள் அடிபணியா சிங்கங்களாக இருந்தார்கள். அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய பேச்சுக்கள், அவர்களுடைய வீரத்திறன் அனைத்துமே அவர்களினுடைய உச்சத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தின. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் இப்போதைய சமகால உலகத்திலே வென்றோ அல்லது வெல்ல வேண்டிய சந்தர்ப்பங்களிலோ நாங்கள் நீடித்து நிலைக்க வேண்டிய இடங்களில் நிற்போம் என்ற மன உறுதியை கொடுத்து கொண்டிருக்கிறார் ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் அவர்கள். மிக வயதானவர் தான், ஆனால் தைரியமானவர். அவருடைய அனுபவம், அவருடைய புத்தி கூர்மை அனைத்துமே ஒரு தைரியமான ஒரு தன்மையை பலஸ்தீனர்களுக்காக ஒத்துழைப்பு நல்கும் அத்தனை மனிதர்கள் மத்தியினுடைய உள்ளங்களிலும் ஏற்படுத்தி விட்டிருக்கிறது. ஆரம்ப காலகட்டத்திலே நாங்கள் பார்த்திருக்கிறோம், கூழாம் கற்களை கொண்டுதான் இஸ்ரேலியர்களுக்கு எதிராக பலஸ்தீனர்கள் போராடினார்கள். அந்த நிலைமை மாறி இருக்கிறது. அவர்களோடு உலகளாவிய வலைபின்னலிலே மக்கள் இணைந்திருக்கிறார்கள். அவர்களினுடைய அந்த அத்தியாவசியம் என்பது மிக தெளிவாக அடுத்தவர்களும் உணர்கிறார்கள். இது ஒரு வெறும் பலஸ்தீனர்களினுடைய பிரச்சனை கிடையாது. இது முஸ்லிம்களினுடைய முதலாவது கிப்லா, தன்னுடைய பக்கத்துக்கான, அதாவது இறைவனை நாடுவதற்கான பாதையினுடைய முதலாவது அடையாள சின்னம் அது. அதனை மீட்டெடுப்பதற்கான போராட்டம் என்பதனை இப்போது அனைவரும் புரிந்திருக்கிறார்கள். முன்பெல்லாம் ஒரு சற்று ஒரு சிறு குழுதான் இது தொடர்பான தெளிவில் இருந்தார்கள். இப்போது கால ஓட்டத்தில் எல்லோரும் அதனை புரிந்து வைத்திருக்கிறார்கள். இது ஒரு நாட்டுக்கான மட்டுப்படுத்தப்பட்ட, எல்லைக்குட்படுத்தப்பட்ட, வரையறுக்கப்பட்ட பிரச்சனை கிடையாது. இது ஒட்டுமொத்த உலகளாவிய முஸ்லிம்களினுடைய ஆன்மீக வாழ்க்கையில் தாக்கம் செலுத்துகின்ற ஒரு காரணி. இது எமது முதல் கிப்லா. அதனை தாண்டி இது எமது பூர்வீக சின்னங்களுள் ஒன்று. அதை எமது தலைமுறைகள் பேணுகின்ற ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து ஆரம்பித்த இஸ்லாத்தினுடைய அந்த வளர்ச்சி பாதையின் சர்வபூர்ணமான இடம்தான் இஸ்லாத்திலே ஃபுர்கான் வேதம். அந்த முழுமைப்படுத்தப்பட்ட அந்த இடத்தில் வருகின்ற காலப்பகுதி வரை மிக முக்கியமாக பேசப்பட்ட இடங்களிலே எமது முதல் கிப்லாவான பைத்துல் முகத்தஸ் மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய அந்த வளாகம் அது எமது இருப்புகளில் இருக்க வேண்டிய ஒன்று. ஆனால் அது சட்டவிரோதமாக தீவிரவாதிகளினுடைய கைகளுக்கு சென்றிருக்கிறது. அது யூதர்கள். யூதர்களினுடைய மிக முக்கியமான செயல்பாடே அடுத்தவர்களை ஏமாற்றுவதுதான். ஆனாலும் எல்லோரிலும் நல்லவர்களும் தீயவர்களும் இருப்பார்கள். ஆனால் அடிப்படையிலேயே குரூர குணம் குணம் கொண்டவர்கள் என்று வருகின்ற போது முஸ்லிம்கள் எப்போதுமே அடுத்தவர்களுக்கு விட்டு கொடுத்து தான் இரக்க சிந்தனை அதிகம் கொண்டவர்கள்தான். அதனால்தான் அவர்கள் அதிகமான பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்கிறார்கள். இதன் காரணமாக அவர்களுக்கு சரியான பாதையில் அவர்களை பாதுகாப்போடு அழைத்து செல்வதற்கு ஒரு சரியான தலைமைத்துவம் தேவை. ஆனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற காலத்திலே அதற்கான தேவை வேறு எதுவுமே இருக்கவில்லை. கலீஃபாக்களினுடைய காலத்திலும் அதற்கான தேவை இருக்கவில்லை. ஆனால் நவீன உலகிலே பரந்துபட்டு வாழ்கின்ற முஸ்லிம்கள் பிரிந்துபட்டு நிற்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு ஒரு ஒற்றுமைப்படுத்தக்கூடிய தலைமைத்துவத்தை பெற்றுக்கொள்வது என்பது மிக கடினமாக இருக்கிறது. நாடுகளாக பிரிந்திருக்கிறோம், அதே போல மொழிகளிலே பிரிந்திருக்கிறோம், சில போது கொள்கைகளில் பிரிந்திருக்கிறோம். ஆனால் இவை அனைத்தையுமே புறந்தள்ளிவிட்டு பார்த்தால் நாம் எல்லோருமே முஸ்லிம்கள் என்பதனை மறந்து விடுகிறோம். சிலர் அரசியல் ரீதியாக பிரிந்திருக்கிறோம். எங்களுக்கு விரும்பியவர் என்பதற்காக நாங்கள் அடுத்தவர்களை பகைத்துக் கொள்கிறோம் எங்களுக்குள்ளே என்ற ஒரு சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இதன் காரணமாக எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிறைய விடயங்கள் இல்லாமல் போகின்றன. சிலருக்கு இவையெல்லாம் சிறிய விடயங்களாக தோன்றும், சிலருக்கு இவை என்ன என்றெல்லாம் தோன்றும். ஆனால் உண்மை என்னவென்றால் எதையுமே கண்டுகொள்ளாமல் இருந்தால் காணாமல் போவோம். அதுதான் உண்மை. எனவே காண வேண்டிய இடத்தில் தென்படுங்கள், தென்படாமல் இருக்க வேண்டிய இடத்தில் தென்படுகிறீர்கள். இதுதான் மாற வேண்டிய ஒரு விடயம். எந்த இடத்தில் எது வேண்டுமோ அதனை செய்துதான் ஆக வேண்டும். அப்போதுதான் அது உயிர்ப்பு தன்மை கொள்ளும். எனவே அன்பான நேயர்களை, ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் பற்றி பல்வேறு வதந்திகளை பரப்பிவிட்ட உலகத்திற்கு சாட்டையடி கொடுத்திருக்கிறார் ஈரானினுடைய ஆன்மீக தலைவர். மிக ஒரு உயரிய ஒரு சந்தர்ப்பமாக இதனை கருதக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து மனிதர்கள் அன்பான நேயர்களே.